இரு சகோதரிகள் சிறுகதை. ஆசிரியர் வெங்கடரத்தினம் அவர்கள். நடராஜன் கடிதத்தை படித்துக்கொண்டே உதட்டை கடித்து கொண்டு நின்றார். சுந்தரியம்மாள் துடிதுடிப்புடன் கணவரையே பார்த்து கொண்டு இருந்தாள். கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறதோ என்று அவள் மனம் பக் பக் என்று அடித்து கொண்டது. அப்பா என்ன சொல்லப் போகிறாரோ என்று காதை தீட்டி வைத்து கொண்டு கேட்க தயாராக லக்ஷ்மி அடுத்த அறையில் ஆவலோடு இருந்தாள். இந்த மூவர் விஷயத்திலும் பட்டு கொள்ளாதவள் போல சரஸ்வதி கூடத்தில் உட்கார்ந்திருந்தாள். பையனுக்கு பெண்ணை பிடித்திருக்கிறதாம் என்று நடராஜன் சொல்லி நிறுத்தியது சுந்தரியை ஒரு கலக்கு கலக்கி எடுத்துவிட்டது. சீர் என்று நிறைய செய்யாவிட்டால் கூட பரவாயில்லையாம், ஆனால் கல்யாணம் நன்றாக நிறக்கும்படி செய்ய வேண்டுமாம். கல்யாண செலவு 4, 4.5 எட்டி பிடித்தாலும் தயங்காமல் இருக்க தயாரா என்று பிள்ளையின் தகப்பனார் கேட்டு எழுதியிருக்கிறார். சுந்தரியின் முகத்தில் கேள்விக்குறி பிரதிபலித்தது. பையன் IAS pass பண்ணிவிட்டு உதவி கலெக்டராக இருக்கிறானாம். பெண் பார்க்க வந்த பொழுது அதெல்லாம் ஒன்றும் சொல்லவில்லை. அப்பொழுது பரீட்சை எழுதிய சமயமாக இருந்திருக்கும். அதனால் முடிவு வந்தப்புறம் தெரிவித்துக் கொள்ளலாம் என்ற பையன் இருந்திருப்பான். கெட்டிக்காரன் தான், இல்லாவிட்டால் கலெக்டரும் ஆகியிருப்பானா? லக்ஷ்மியின் வதனத்தில் மலர்ச்சி பாய்ந்து ஓடியது. அவன் கெட்டிக்காரனா இல்லையா என்பது இருக்கட்டும், நீங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கிறீர்கள் அதை சொல்லுங்கள் முதலில் என்று சுந்தரி வெடுக்காக பேசினாள். மாப்பிள்ளை IAS காரன் என்றால் ஆசையாகத்தான் இருக்கிறது. கலெக்டர் வேலை என்றால் சாமானியமா? அதெல்லாம் நன்றாகத்தான் இருக்கிறதானால் பணம் தான் கையை கடிக்கும் போல இருக்கிறது என்றார் நடராஜன். சுந்தரி, அவர்களும் அப்படியொன்றும் அதிகமாக கேட்டுவிடவில்லை. அவர்கள் கல்யாணத்தை நன்றாக நடத்தினால் போதும் என்பதாகத்தானே சொல்லுகிறார்கள் என்றாள். இந்த நாளில் 4000 5000 கூட இல்லாமல் என்னமாய் கல்யாணம் பண்ணுவது? அவர்கள் எவ்வளவோ நல்லவர்களாகத்தான் இருக்க வேண்டும். இந்த இடம் கிடைத்தால் அதிர்ஷ்டம்தான். அடுத்தறையில் இருந்து ஒட்டு கேட்டு கொண்டிருந்த லக்ஷ்மிக்கு அப்போது மனநிலை எங்கெங்கேயோ சஞ்சரித்து கொண்டிருந்தது. ப்ராவிடென்ட் ஃபண்ட் 4500 ரூபாயையும் முழுவதுமாக போட்டு புரட்டி அடித்து சமாளிக்கலாம் என்று ஒரு யோசனை இருக்கிறது. இந்த யோசனைக்கு செவி சாய்த்ததாக கூட சுந்தரி காட்டிக்கொள்ளவில்லை.
கல்யாணத்தை ஒரு வாரம் முடித்துவிட்டால் நாம் எப்படியோ நம் பிழைப்பை பார்த்து கொள்கிறோம் என்றார் நடராஜன் மேலும். சுந்தரி ஒப்புக்கொள்ளவில்லை. IAS பையன் என்றவுடனே வாயை பிளந்து விடாதீர்கள். இன்னொரு பெண் இருக்கிறாள் என்பதை கொஞ்சம் நினைவில் வைத்து கொண்டு பேசுங்கள். எனக்கு கூடத்தான் மாப்பிள்ளை பையன் கலெக்டர் என்றால் ஆசையாக இருக்கிறது. எப்படியாவது கல்யாணத்தை பண்ணிவிட வேண்டும் என்று தோன்றுகிறது. நமக்கு ஒரே பெண்ணாக இருந்திருந்தால் எவ்வளவு கச்சிதமாக இருந்திருக்கும் என்று எண்ண தோன்றுகிறது என்றாள் சுந்தரி. அதெல்லாம் சரி, இப்பொழுது என்ன பண்ண சொல்லுகிறாய்? என்ன பண்ண போகிறீர்கள் என்றுதான் கேட்கிறேன் என்று கூறினாள் சுந்தரி. அதுதான் தெரியவில்லையே. எல்லோர் வாழ்க்கையிலும் இது போன்றதொரு கட்டம் வருவது உண்டு. சரஸ்வதிக்கும் வயது 15 ஆகிவிட்டதே. அவளுக்கும் ஒரு பையனை பார்த்து பண்ண வேண்டியதுதானே. அவள் ஒருத்தி இருக்கிறாள் என்ற சிந்தையே இல்லாமல் IAS காரனையும் ICS காரனையும் பார்த்து ஆசைப்பட்டு கொண்டிருக்காதீர்கள். ஏதாவது நடக்கக்கூடிய காரியமாக பேசுங்கள். என்னை கேட்டால் 2 பேருக்கும் ஒரே பந்தலில் பண்ணிவிடலாம். நமக்கும் செலவு குறைவு. நடராஜன் ஒப்புக்கொள்ளும் வகையில் மௌனம் வழங்கினார். உள்ளே லட்சுமி வான சஞ்சாரத்தில் லயித்து கிடந்தவள் நிஜ உலகுக்கு வந்தாள். சரஸ்வதி தீவிரமாக கேட்டுக்கொண்டிருந்தாள். அம்மாவின் குரல் கேட்டது. அதனால மூத்தவளை IAS காரனிடமும் இளையவளை ஒரு சமையல்கார பையனிடமும் கொடுக்கிற எண்ணத்தை விட்டுவிடுங்கள். நமக்கு கலெக்டரும் வேண்டாம், கவர்னரும் வேண்டாம். 2 பெண்களுக்கும் 2 சாதாரண குமாஸ்தாக்களாக பாருங்கள், அது போதும் நமக்கு. மூத்தவளை மட்டும் நல்ல இடமாக பார்த்து கொடுத்துவிட்டு அப்புறம் கையிலே காசு இல்லை என்று இளையவளை ரொம்ப சின்ன இடத்திலே கொடுத்து அவளை கண்ணை கசக்கி கொண்டிருக்க விட வேண்டாம். இரண்டுக்கும் 2 குமாஸ்தாவாக இருந்தாலே போதும். நீங்கள் கூட குமாஸ்தா தானே? நான் என்ன சந்தோஷமாக இருக்கவில்லையா என்று எதிர்கேள்வி போட்டாள் சுந்தரி. இதை கேட்டுக்கொண்டிருந்த சரஸ்வதி உள்ளே இருந்து ஓடி வந்தாள். அப்பா, நீங்கள் அம்மா சொல்லுவதை கேட்கவே வேண்டாம். சுந்தரி விழித்தாள். நடராஜன் திகைத்து போனார். லக்ஷ்மிக்கும் ஒன்றும் விளங்கவில்லை. சரஸ்வதி தெளிவான குரலில் பேசினாள். நீங்கள் லக்ஷ்மியை அந்த கலெக்டர் பையனுக்கே கொடுங்கள். அவர்களோ பணத்தாசை பிடித்தவர்களாக இல்லை. அவர்கள் சொல்லும் செலவுக்கு பணமோ நம்மிடம் இருக்கிறது. ப்ராவிடன்ட் ஃபண்ட் பணம் செலவுக்கு சரியாக இருக்கும் பொழுது நீங்கள் அக்காவை அந்த இடத்திலேயே கொடுத்து விடுங்கள். இந்தாடி, நீ உள்ளே போ என்று சரஸ்வதியை பார்த்து கூறிவிட்டு சுந்தரி சொன்னாள். இவள் உளறுவதை பொருட்படுத்தாதீர்கள். கையிலே இருக்கிற பணத்தை கொண்டு ஆளுக்கு 2000 சொச்சம் ரூபாயை போட்டு கல்யாணத்தை பண்ணிவிடுங்கள். சரஸ்வதியும் நிறுத்தவில்லை.
அம்மா சொல்லுவது போல நான் நாளைக்கு கண்ணை கசக்கி கொண்டோ வயிறு எரிந்து கொண்டு நிற்க மாட்டேன். அக்காவை அந்த பையனுக்கே கொடுங்கள். அம்மா சொல்லுகிறாளே 2 பேருக்கும் 2 குமாஸ்தா போதும் என்று, அதை கொஞ்சம் மறந்து விடுங்கள். நீங்கள் குமாஸ்தா, உங்கள் மாப்பிள்ளைகள் குமாஸ்தா. அவர்களுக்கும் தங்கள் பெண்களை குமாஸ்தாக்களுக்கு கொடுக்கக்கூடிய யோகியதை தான் இருக்கும். ஆக இந்த குமாஸ்தா சங்கிலி வம்ச பரம்பரையாக நீண்டு கொண்டே போக வேண்டாம். நீங்கள் அக்காவை கலெக்டர் பையனுக்கு கொடுங்கள். என் அகத்துக்காரர் சமையல்காரராக இருந்தாலும் ஒன்றும் மோசமில்லை. நான் கண்ணை கசக்கி கொண்டு காட்சி அளிக்கப் போவது இல்லை. இதென்ன கூத்து என்று நடராஜன் வியந்தார். ஒரு கூத்துமில்லை, நடக்கப் போகிறதை தான் சொல்லுகிறேன். ஆமாம், அக்காவை அந்த இடத்தில் கொடுக்காவிட்டால் நான் கல்யாணம் பண்ணி கொள்ளவே மாட்டேன். என் பிடிவாதம் தான் உங்களுக்கெல்லாம் தெரியுமே. சரஸ்வதியின் குணம் சுந்தரிக்கு தெரிந்ததுதான். எனவே வீணில் அவளோடு வார்த்தையை செலவழிப்பதில் பயனில்லை என்று அவள் இருந்துவிட்டாள். அவளுக்கு அப்போது லக்ஷ்மியின் மீதுதான் அவ்வளவு கோபமும் வந்தது. காதில் விழாதவள் போல இவ்வளவையும் கேட்டுக்கொண்டே உட்கார்ந்திருக்கிறாளே, மானங்கெட்டவள், தனக்காக தன் தங்கை வாழ்க்கையையே கெடுத்து கொள்கிறாளே என்று அவள் புத்திக்கு எட்டாதோ? எனக்கு ஒரு கலெக்டரும் வேண்டாம், சாதாரண இடம் போதும் என்று ஒரு மனுஷி வந்து சொல்ல மாட்டாளோ? தூப்பு கெட்டவள். சுந்தரியின் கோபம் நியாயமானதுதான். உபச்சாரத்துக்காவது லக்ஷ்மி வந்து வேண்டாம் என்று ஒரு வார்த்தை சொல்லலாம் தான். அவள் வாய் திறவாது உட்கார்ந்திருந்தாள். சுந்தரியோ முணுமுணுத்து கொண்டிருந்தாள். குமாஸ்தா நடராஜன் ரிட்டையர்டு ஆன கையுடன் கைக்கு வந்த பணம் 4500 ரூபாயையும் கொண்டு முதல் காரியமாக லக்ஷ்மிக்கு கல்யாணம் செய்து முடித்தார். கண்ட பலன் மாப்பிள்ளை கலெக்டர் என்ற பெருமையை தவிர வேறொன்றுமில்லை. கை வறண்டு விட்டது. காசு மாதாந்திர பென்ஷன் உருவத்தில் புழங்கத் தொடங்கியதோடு சரி. லக்ஷ்மி புருஷனோடு குடுத்தனம் தொடங்கி 7-8 மாதம் கூட ஓடிவிட்டது. இன்னமும் நடராஜனுக்கு சரஸ்வதிக்கு ஏற்ற வரன் அகப்படவில்லை. சுந்தரி சொல்லி காட்டிக் கொண்டே இருந்தாள். அப்போதே நான் சொன்னேனே, கேட்டீர்களா? இப்படியெல்லாம் வரும் என்று எனக்கு தெரியும். அவள் கெட்டிக்காரி, கலெக்டர் ஒருவனை பிடித்து இழுத்து கொண்டு போய்விட்டாள். அசட்டு பெண் சரஸ்வதி தான் கண்ணை கசக்கி கொண்டு நிற்க வேண்டும். நான் ஒன்றும் கண்ணை கசக்க வேண்டாம் அப்பா. நீங்கள் வீணில் அம்மா சொல்லுவதையெல்லாம் கேட்டு கலவரம் அடையாதீர்கள். எப்போதுமே அம்மா இப்படித்தான். நான் தான் உங்களுக்கு உறுதி கூறியிருக்கிறேனே. பையன் எவ்வளவு சின்ன இடமானாலும் எனக்கு சம்மதம்தான் என்றாள் சரஸ்வதி. சுந்தரி, அப்போதே இவள் வார்த்தையை கேட்டுத்தான் கெட்டுப்போனீர்கள். ஊரெல்லாம் என்ன பேசிக்கொள்கிறார்கள் தெரியுமா? நீங்கள் முதல் பெண்ணுக்கு அந்தஸ்து தெரியாமல் அகலக்காலாக வைத்து விட்டீர்கள். அதனால் தான் இவ்வளவு திண்டாட்டமும் என்று சொல்லுகிறார்கள். ஊர்க்காரர்கள் வார்த்தையை கேட்டு லட்சியம் பண்ணாதீர்கள் அப்பா. இவ்வளவெல்லாம் பேசுகிறார்களே, உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் தந்து உதவட்டுமே, பார்க்கலாம்.
நடராஜனுக்கு சரஸ்வதியின் சொற்கள் ஊக்கமட்டம் நிரம்பத்தான் ஊட்டின. அவர் தேடியதற்கு கடைசியில் ஒரு பையன் அகப்பட்டான். சம்பளம் 40 ரூபாய். செட்டியார் மண்டியிலே கணக்கெழுதி பிழைப்பு நடத்தி கொண்டு வந்தான். உற்றார் உறவினர் ஒருவரும் கிடையாது. அருகிலே தூர பந்துக்கள் எவரோ உண்டோ என்னவோ. சரஸ்வதி சம்மதம் தெரிவித்தாள். அவளை அந்த பையனுக்கு கொடுத்து விடலாம் என்று நடராஜனும் தீர்மானித்தார். லட்சுமியும் அவள் புருஷனும் பேசிக்கொண்டே இருந்தனர். அப்பா கடிதத்தை பார்த்தீர்களா? என் தங்கை சரஸ்வதிக்கு ஒரு வரன் பார்த்து இருக்கிறாராம். பையன் ஒரு கடையில் கணக்கு எழுதுகிறானாம். மாத சம்பளம் 40 ரூபாய் என்று எழுதியிருக்கிறார். ஏன் வேறு இடம் கிடைக்கவில்லையோ? எப்படி கிடைக்கும்? அவருடைய முதல் மாப்பிள்ளை ஒரேடியாக 4000 சொச்சம் ரூபாயும் தன் கல்யாணத்திலேயே விழுங்கி கொண்டு விட்டாரே. இரண்டாவது பெண்ணை நல்ல இடத்தில் தருவதற்கு ஏழை குமாஸ்தாவிடம் பணம் ஏது? லக்ஷ்மியின் கண்களிலே குறும்புத்தனம் குறுகுறுத்தது. அப்பேற்பட்ட பேராசைக்கார மாப்பிள்ளையிடம் பெண்ணை கொடுப்பானேன்? நீயும் ஆச்சு, உன் கலெக்டர் பதவியும் ஆச்சு என்று முகத்தில் அறைந்தாற் போல கூறிவிட்டு பணத்தாசை இல்லாத நல்ல பையனாக பார்த்து அவர் பெண்ணை கொடுப்பதுதானே? உண்மையை சொன்னால் இவ்வளவு கோபமா? இப்படியா ஒரு பெண்ணின் கன்னத்தை கிள்ளுவது? போனால் போகிறது. IAS pass பண்ணியிருக்கிறார். தனக்கு பெண் பிடித்திருக்கிறது என்று எழுதி கெஞ்சி இருக்கிறார் என்று எண்ணி அவர் மூத்த பெண்ணை தந்தார். சீ, அவளுக்கு என்ன சுயநலம்? தன் தங்கையை அந்தரத்தில் நிறுத்திவிட்டு தான் மட்டும் நல்ல உத்தியோகஸ்தனாக பார்த்து பண்ணி கொண்டு இருக்கிறாளே. அவள் தன் தங்கையின் கல்யாணத்துக்கு ஏதும் பணம் மிச்சம் வைத்திருக்க கூடாதோ? அவ்வளவையும் அந்த பேராசைக்கார கலெக்டரிடமா கொண்டு போய் கொட்ட வேண்டும்? அவள் தனக்கு சின்ன சம்பளக்காரன் ஒருவன் போதும் என்று சொல்லி இருந்தால் அவள் தங்கையின் நிலைமை இப்போது இவ்வளவு மோசமாக போயிருக்காதல்லவா என்றாள் லக்ஷ்மியின் கணவன். அந்த மூத்த பெண்ணை பற்றி நீங்கள் என்ன? அவளுடைய அம்மாவே சுயநலக்காரி என்றுதான் நினைத்தாள். தங்கையின் வாழ்வை கெடுத்து தான் மட்டும் நல்ல உத்தியோகஸ்தனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கொள்ள முன் வருகிறாளே என்று அவளை பற்றி இழிவாக எல்லோரும் எண்ணினார்கள். ஆனால் அவளுடைய உள்ளத்தில் ஒரு பெரிய திட்டம் இருந்து வருகிறது. அது ஒருவருக்குமே தெரியாது. லக்ஷ்மியை வியப்போடு நோக்கினான் அவன். தன் தங்கைக்கு நல்ல இடம் கிடைக்காது. ஏதாவது சின்ன உத்தியோகத்தில் இருப்பவன் தான் மணந்து கொள்ள முன் வருவான். அப்போது எல்லோரையும் திடுக்கிடும்படி செய்ய கல்யாணத்தை நிறுத்தச் சொல்லி அந்த பெண் தன் கணவரிடம் சொல்லி அவரிடமிருந்து 3000 ரூபாய் பணம் வாங்கி அனுப்ப வேண்டும் என்று எண்ணமிட்டிருக்கிறாள். ஏன் தன் கணவர் மூலமாக தன் தங்கைக்கு ஒரு நல்ல இடம் ஏதாவது ஏற்பாடு செய்து கொடுத்து விடலாம் என்று கூட உத்தேசம். ஏனென்றால் அழகிலோ அடக்கத்திலோ பெண் முதல் தரம். கொஞ்சம் பண உதவி மட்டும் செய்து விட்டால் போதும். நான் நீ என்று போட்டி போட்டுக்கொண்டு எத்தனையோ பிள்ளைகள் வருவார்கள்.
லக்ஷ்மி புருஷனை ஆசையோடு கவனித்தாள். ஏதோ பிள்ளை தாச்சி பெண் ஆசையோடு சொல்லுகிறாளே, கொஞ்சம் கேட்போம் என்று காது கொடுத்து கேட்டால் ஒரேடியாக 3000மும் 4000முமாக கேட்கிறாயே. அது மட்டுமல்ல, உங்கள் மைத்துனிக்கு நல்ல இடத்து பையன் ஒருவனை பார்த்து சொல்லுவது உங்கள் பொறுப்புத்தான். ஆமாம், ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கட்டும். அன்று அவள் தியாகம் செய்ய முன் வராது இருந்திருந்தால் உங்களுக்கு இந்த மனைவி கிடைத்திருக்க மாட்டாள். அடே அப்பா, பிரமாத அப்சரஸ்திரீ அல்லவா நீ என்று ஏகத்தாளமாக சொன்னான். பின்ன வேண்டாம், பெண் பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டு வேறு இடத்தில் பெண் பார்த்து பண்ணிக்கொள்வது தானே. இப்போது இருவருமே சேர்ந்து சிரித்தனர். நடராஜனுக்கு வந்த தந்தியில் விவாகத்தை நிறுத்தவும் என்று இருந்தது. தொடர்ந்து ஒரு கடிதம், அதற்கு பின் ஒரு செக். லக்ஷ்மியின் புருஷனிடமிருந்து அவனது நண்பனாகிய ஒரு ஜில்லா கலெக்டருக்கு சில கடிதங்கள் சென்றன. அவன் சரஸ்வதியை வந்து பார்த்தான். இப்படி சில நிகழ்ச்சிகள் நடந்தன. கதையை வளர்த்துவானேன்? சரஸ்வதிக்கும் அந்த பையனுக்கும் விவாகம் வெகு விமர்சையாக நடந்தது. கல்யாணத்தின் பொழுது சரஸ்வதி லக்ஷ்மியிடம் சொன்னாளாம், நான் ஒரு தியாகமும் பண்ணவில்லை, நீ இப்படி முடிப்பாய் என்று நிச்சயமாக எனக்கு தெரியும் என்று. அன்பானவர்களே, வேங்கடரத்னம் அவர்கள் எழுதிய இரு சகோதரிகள் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.